Raghu, happy new year.
Same to you.
சரி வாங்க போலாம்.
ஐயோ இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா பாக்குறேன்.
இந்த நியூ இயர் டே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும். கம்.
இல்ல மரியா.
கடவுளே, எனக்கு ஒரு நல்ல துணைவரை கொடுத்ததுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன். இந்த உலகமே மோசங்கிற எண்ணத்துல என் மனசை கல்லாக்கிக்கிட்டு இஷ்டப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த உலகத்துல இனிய மலர்களும் இருக்குங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ரகுவை மனசார காதலிக்கிறேன். இந்த நிமிஷத்துல இருந்து அவரை என் கணவரா ஏத்துக்கிறேன். அதுக்கு நீதான் சாட்சி. Raghu, Raghu,
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
thank you. I love you.
என்ன உனக்கு? ஏதாவது தண்ணி கிண்ணி போட்டியா?
Raghu, உங்க குழந்தைக்கு நான் தாயாகணும்னு ஆசைப்படுறேன்.
குழந்தையா? கல்யாணத்துக்கு முன்னாலியா? ஐயா அதெல்லாம் தப்பாச்சே.
கல்யாணங்கிறது ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறது தான். காதலை விட மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் இந்த உலகத்துல வேற எது இருக்க முடியும்?
ஆனா என்னோட கேரக்டர் என்ன ஆகுது, இந்த நாட்டு கல்ச்சர் என்ன ஆகுது?
கல்ச்சராவது வல்ச்சராவது. Good morning.
Good morning. நான் எங்க இருக்கேன்?
With me.
My God.
ஏன் சிரிக்கிற?
மாட்டிக்கிட்டியா?
என்ன சொல்ற நீ?
உன் குழந்தைக்கு நான் தாயாக போறேன்.
What the hell do you mean?
I mean what I say.
You? Hey! Are you mad?
என்ன பிரதர் டியூட் பாடின கலப்பா? அண்டா டேய், அவதான் பச்சை குழந்தை தனமா என்னமோ காதல் பண்ணிட்டு திரியிறான்னா உனக்கு புத்தி எங்கடா போச்சு? கவிதையா போடுற? தாலி உன் மார்பில் பொண்ணு ஊஞ்சல் ஆடவா? ஏண்டா உன் கண்ணுக்கு முன்னாடி தூக்கு கயிறு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க, அதை மறந்துட்டியா நீ? ஆ சரி, அவதான் என்ன காதலிக்கிறா, நான் அவளை காதலிக்கிறேன்னு சொல்ல போறேன். ஏண்டா டே, உன் வாழ்க்கை தான் பாழானது பாழாயிடுச்சு, அவ வாழ்க்கையும் எதுக்குடா பாழாடிக்கிற? What can I do? What can I டூன்னா நேரா போய் அவள்கிட்ட சொல்லு, அம்மா நான் காதல் பண்றேன்னா சும்மா வாஞ்ச நேரத்துக்கு ஏதோ ஜல்சாக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய நிலைமை எப்படி, பொசிஷன் எப்படி, என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடு. Come on, do it.
Array அல்லா, எல்லாமே 2 நாள்ல எப்படி? புருஷன் பொண்டாட்டி ஒருத்தரோட ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கே 2 மாசம் ஆகுமே. அதனாலதான் ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்லிருக்காங்களே. அடியா ட்ரெஸ் எங்க?
ரூம்குள்ள இருக்கு.
ரூம் எங்க இருக்கு?
இது கூட தெரியாதாக்கும்.
ட்ரெஸ் எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே.
அங்க என்ன முணுமுணுப்பு?
2 நாள்லயே புள்ளைய பத்து கொண்டான்னு சொல்லுவான் போல இருக்குது. அறிவு கட்டவன் சொல்ல முடியாது. சுப்பீரியர் சிரிப்பு என்னடி வேண்டி கிடக்குது?
நீங்க படுற அவஸ்தையை பார்த்து சிரிக்காம வேற என்ன பண்றதா?
இருக்கிறது 2 நாள் அவஸ்தைப்படாம குதூகலமா இருக்கு சொல்ற.
என்னங்க என்னங்க, நான் கூட 2 நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தேன்.
ஐயோ, இத்தியாதி இத்தியாதிக்கே 2 நாள் பத்தாதுங்கிற, இதுல வேற ஒரு விஷயம் வந்து பொந்துக்குச்சா? இட்லி, நீ போய் டிபன் கொண்டா போ.
பாப்பா பாப்பா, இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டியிருந்தா காலா காலத்துல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். எல்லாம் இந்த வீட்டுலதான். இது பேண்ட்டுங்க.
ஓ, எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். இங்கதான் எல்லாம் அலகலக்கா இருக்க. இட்லி
எல்லாம் அவசரம் தான். வரீங்களா?
ஒண்ணு நீ இட்லியை கூட இல்லன்னா மாவை கூட, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துக்கிறேன்.
ரொம்ப தான் அழட்டிக்கிறீங்களே, என்னவோ பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன.
ஆச்சா ஆச்சா ஆச்சா, டைம் இல்ல எனக்கு.
வாங்க வாங்க,
போடு இட்லி போடு, சட்னி சாம்பார் எல்லாம் தலைமையிலே ஊத்து. டைம் இல்ல எனக்கு, தனியத்து கூட டைம் இல்ல. போட் குயிக். ஆ சட்னியை போடு, அதிலே போடு, நான் கலைக்கிறேன். ஐயோ
கொஞ்சம் மெல்ல சாப்பிடுங்க, விக்கிக்க போகுது.
Finger bowls, bowls finger, quick, double double.
இருங்க இருங்க.
தொட தொட.
எங்க எவ்வளவு போறீங்க?
ஒரு பொண்ணை பார்க்க போறேன்.
பொண்ண பாக்கவா?
ஆமா.
என்ன வயசு இருக்கும்?
உன் வயசு இருக்கும்.
ஏன் வயசா? அவளுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நிறைய சம்பந்தம் இருக்க.
அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? அவளே பண்ணிக்க வேண்டியதானே.
அறிவு கட்டவளை அடிச்சு லாக்கப்ல தள்ளிடுவேன்.
நான் இன்னைக்கு ஒருத்தருக்கு விருந்துக்கிறேன், நீங்க இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வரணும்.
விருந்து யாருக்கு?
உங்க மருமக பிள்ளைக்கு.
யாரு மருமக பிள்ளையா? ஓ, அந்த ஆபத் பாந்தவனா?
அதே அநாத ரட்சகனுக்கு தான். இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு சீக்கிரம் வாங்க.
நான் வர்றேன். ஆனா இந்த ட்ரெஸ் போதுமா? இதெல்லாம் எதுக்கு?
மாப்பிள்ளை பார்க்க வரும்போது மாமனார் ஒரு கெட்டப்போட வரணும். அதுக்குதான் இந்த செட்டப் எல்லாம். Hold this.
Excuse me, your orders please.
We are waiting for someone.
Okay.
அம்மா, சொன்ன நேரத்துக்கு வந்துருவாரா?
சொன்ன டைம்க்கு கரெக்டா வந்துருவாருப்பா.
ஏம்மா, என்ன பார்த்தா பஃபூன் மாதிரியா இருக்கு?
No sir, you are really handsome.
அப்பா, ரகு.
ஓ
என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
மரியா, உன்னை என்னமோ நினைச்சேன், உன் செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ, thank you sir.
இன்னைக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நான் நினைச்சபடியே நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டார்.
அது எப்படி சார் நான் நல்லவன்னு அவ்வளவு கண்டுபிடிச்சிங்க?
அகத்தின் அழகு முகத்துல தெரியும் சொல்லுவாங்கல்ல. இப்போ சுருக்கமா உங்களை பத்தி ஒரே வரியில சொல்லட்டுமா?
எங்க சொல்லுங்க பாக்கலாம்.
மிஸ்டர் ரகு தான் விரோதிக்கு கூட கெடுதல் நினைக்க மாட்டார். அவ்வளவு நல்லவர். Am I right?
Oh, right. Excuse me, one minute. என்ன மரியாதை, நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சு வந்தா நீ உங்க அப்பா கூட்டிட்டு வந்து எக்கச்சக்கமா மாட்டி விட்ட.
அப்பாக்கு தான் உங்க மேல நல்ல அபிப்பிராயம் இருக்குல்ல, சொல்ல வேண்டியது இப்பவே சொல்லுங்களேன். அப்பா, ரகு உங்ககிட்ட என்னமோ கேட்கணுமா?
என்ன மிஸ்டர் ரகு, என்ன விஷயம் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
<laughs> சும்மா மனசுல இருக்கிற தைரியமா சொல்லுங்க.
இல்ல சார், நான் எனக்கு மனசே இல்லை சார். I'm sorry, மனசுல ஒண்ணுமே இல்லை சார். She joking.
கேட்க மறந்துட்டேனே, என்ன செய்துட்டு இருக்கீங்க?
Oh thank you. நீங்க ஆர்டர் பண்ணிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன்.